கனமழை காரணமாக தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெரியகுளம் பகுதியில் குடிநீர் ஆதாரமாகவும் விவசாய பாசனத்திற்கு முக்கிய ஆதாரமாகவும் சோத்துப்பாறை அணை விளங்கி வருகிறது. இந்நிலையில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து உள்ளது. நூற்றி ஐந்து புள்ளி பனிரெண்டு அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் நூற்றி பதிமூன்று புள்ளி பதினெட்டு அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே நர்சரி கார்டனில் அமைக்கப்பட்ட தடுப்பு வேலி கம்பிகள் திருடு போயின. ஆத்தூர் குப்பத்தில் உள்ள நர்சரி கார்டனில் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு விதைகள், நாற்றுகள் வளர்க்கப்பட்டு தொண்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இந்நிலையில் இங்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலி கம்பிகள், இரும்பு பைப்புகள் உள்ளிட்டவை திருடிச் செல்லப்பட்டுள்ளன. இதுகுறித்த புகாரின் பேரில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே யானை தந்தம் விற்பனையில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்தனர். சேத்தூர் பகுதியில் யானை தந்தம் விற்பனை செய்வதாக புலனாய்வு பிரிவு காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது ராமழகு, செல்லையா ஆகிய இருவரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு தந்தங்களை பறிமுதல் செய்தனர்.
ஈரோட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கருங்கல்பாளையம் காந்தி சாலை அருகில் மாநில தலைவர் annamalai அறிவுறுத்தலின்படி ஈரோடு மாவட்ட தலைவர் வேதானந்தம் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. அப்போது பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்ட குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து இரண்டாம் கட்டமாக ஆயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து நீர் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்ட குடிநீர் தேவைக்காக ஆயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டது. வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட உள்ளது.
பிளவக்கல் பெரியாறு அணை மற்றும் கோவிலாறு அணைகளிலிருந்து விவசாய பாசனத்திற்காக நூற்று ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நாற்பத்தி ஏழு அடி கொண்ட பிளவக்கல் பெரியாறு அணை மற்றும் நாற்பத்தி இரண்டு அடி கொண்ட கோவிலாறு அணை அமைந்துள்ளது. இந்த இரு அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறக்கப்பட்டது. அந்த வகையில் கோவிலாறு அணையிலிருந்து நூறு கன அடி வீதம் தண்ணீரும் பிளவக்கல் பெரியாறு அணையிலிருந்து ஐம்பது கன அடி வீதமும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த இரு அணைகள் மூலம் பல ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.